திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் திருவூடல் திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ்பெற்றது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் உத்தராயண புண்ணிய கால பிரம்ம உற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. விழாவின் நிறைவு நாளன்று தாமரை குளக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. குளக்கரையில் சிறப்பு அலங்காரத்தில் சந்திரசேகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு அடுத்த நாள் திருவூடல் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நிகழ்ச்சிக்கு ஒரு வரலாறு உள்ளது. அதாவது பிருங்கி முனிவர் அருணாச்சலேஸ்வரரை மட்டும் வணங்கி வந்துள்ளார். ஒரு சமயத்தில் அருணாச்சலேஸ்வரரும் அம்மனும் ஒன்றாக இருந்தபோது அவர் வண்டு உருவில் அருணாச்சலேஸ்வரர் மட்டும் சுற்றி வந்து வணங்கி இருக்கிறார். இதனால் சாமிக்கும் அம்மனுக்கும் இடையே ஊடல் ஏற்பட்டு பின்னர் கூடல் ஏற்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த ஊடல் மற்றும் கூடலை விளக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் திருவூடல் திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவூடல் தெருவில் திருவூடல் திருவிழாவின் போது சாமிக்கும் அம்மனுக்கும் இடையே ஊடல் ஏற்பட்டு அம்மன் மீண்டும் கோவிலுக்கு சென்று விட்டார். அருணாச்சலேஸ்வரரும் குமர கோவிலுக்கு சென்று விட்டார். இந்நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர்.